பத்ர் ஸஹாபாக்கள் சரித்திரம் பரிசுத்த சொல்லாகும். அது சத்குருவான பகை வென்ற சத்திய போராகும். தீனோஸ் வெற்றிக்கு விருந்தாகும். பத்ர் ஸஹாபாக்கள் சரித்திரம் பரிசுத்த சொல்லாகும். அது சர்க்குருவான பகை வென்ற சத்திய போராகும். தீனோர் வெற்றிக்கு விருந்தாகும். பத்ர் ஸஹாபாக்கள் சரித்திரம் கேளுங்கள். இஜிரி 2ஆம் நூற்றாண்டு தன்னில் ஏற்பட்ட வரலாறு. அது இஸ்லாம் சந்தித்த ஏற்றம் தந்திட்ட இலட்சிய முதல் போரு. இஜிரி 2ஆம் நூற்றாண்டு தன்னில் ஏற்பட்ட வரலாறு. அது இஸ்லாம் சந்தித்த ஏற்றம் தந்திட்ட இலட்சிய முதல் போரு. புண்ணிய ரமலான் பிறை 17 போரில் சஹாபாக்கள். புண்ணிய ரமலான் பிறை 17 போரில் சஹாபாக்கள் இன்னுயிர் தீனுக்கு தன்னுயிர் தந்து ஈமானை கண்டார்கள், உயர்ந்த மேன்மை கண்டார்கள். பத்ர் சஹாபாக்கள் சரித்திரம் கேளுங்கள். 313 சஹாபாக்கள் தான் போர் முனை புகுந்தார்கள். பன்னூற்று கணக்கில் எதிரிகள் வந்து படுதோல்வி அடைந்தார்கள். 313 சஹாபாக்கள் தான் போர் முனை புகுந்தார்கள். பன்னூற்று கணக்கில் எதிரிகள் வந்து படுதோல்வி அடைந்தார்கள். மன்னர் முகமது நபிக்கரசர் படைக்களத்தில் இருந்தார்கள். மன்னர் முகம்மது நபிக்கரசர் படைக்களத்தில் இருந்தார்கள். விண்ணும் மண்ணும் வியந்து போற்றும் வெற்றினை கண்டார்கள், வீர வெற்றியை கண்டார்கள். பத்ர் சஹாபாக்கள் சரித்திரம் பரிசுத்த சொல்லாகும். அது சத்குருவான பகை வென்ற சத்திய போராகும். தீனூர் வெற்றிக்கு விருந்தாகும். பத்ர் சஹாபாக்கள் சரித்திரம் கேளுங்கள்.
பயகம்ப நபியை அழித்து ஒழிக்க பகைவர்கள் வந்தார்கள். தயங்காத தோழர்கள் தடுத்து போரிட்டு பயந்தோடச் செய்தார்கள். பயகம்ப நபியை அழித்து ஒழிக்க பகைவர்கள் வந்தார்கள். தயங்காத தோழர்கள் தடுத்து போரிட்டு பயந்தோடச் செய்தார்கள். கொடியோன் அபுஜஹல் கொலையுண்டான் இரு பாலகர் வாழ்வீச்சில். கொடியோன் அபுஜஹல் கொலையுண்டான் இரு பாலகர் வாழ்வீச்சில். மடி மீது வெற்றி மடி மீது வந்து மாண்பை கொண்டார்கள், வீர ஆண்மை கண்டார்கள். பத்ர் ஸஹாபாக்கள் சரித்திரம் பரிசுத்த சொல்லாகும். அது சத்குருவான பகைவர் வென்ற சத்திய போராகும். தீனோர் வெற்றிக்கு விருந்தாகும். பத்ர் ஸஹாபாக்கள் பரிசுத்த சொல்லாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.